ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியே வா, ஏ விஜய் பனையூர் விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா?
சொல்லு.
முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னாவது தெரியுமா?
மாதிரி உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க, வாடா ஓலி வெள்ள வாடா.
இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
கேள, நீ கேள, நீ கேளு மச்சி.
என்னடா பண்ணிட்ட?
என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? 8 கோடி பேர் இருக்காங்க. எனக்கு எல்லாமும் கொடுத்த இந்த 8 கோடி சொந்தங்களுக்கு இனிமே எல்லாமுமா கூட நிக்க போறது இந்த விஜய் மட்டும்தான். இன்னைக்கு இந்த விஜய் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல, உங்ககிட்ட நீதி கேட்டு வந்திருக்கு.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கேன்.
கால் கடியில் உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலாம்னா?
அப்படி இல்ல.
நான் ஒரிஜினல் நாயை சேர்த்தாலும் சேர்ப்பேன், ஒன்ன சேர்க்க மாட்டேன்.
இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா? தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா?
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா யாருக்கிட்ட?
எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா?
கொஞ்சம் கையில காசு இருந்தா தனியா கட்சி ஆரம்பிப்பீங்க, கொஞ்ச நாள்ல அதை கலைச்சிருவீங்க, அப்புறம் எந்த கட்சிக்கிட்டா போறதுன்னு அலைவீங்க, எவரும் சேர்த்துக்கவும் மாட்டான் உங்களை.
போய் மக்களை சந்திக்கிறதுக்கோ இல்ல மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதுக்கோ ஒரு உரிய இடமோ இல்ல உரிய பாதுகாப்போ மத்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க, ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் விட மாட்டாங்க. இது என்னங்க நியாயம்?
உதவி செய்யறது தப்பு இல்லடா, பட் அதை ஓவர்டேக் பண்ணி செய்த பாரு, அதுதான்டா தப்பு.
முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த விழாவை. இதுல நாங்க வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா, மதியானம் 12 முதல் 3 மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதுல கழக தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுறாருங்கிறது அவருக்கு தனியா பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்கு.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன்?
இந்த SOPs சொல்லுவாங்க, அதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர். ஆனா எனக்கு மட்டும் அது ஸ்டாலின் சார்
அந்த பய இருக்குல்ல போடா
ஸ்டாலின் சார் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர். யாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து இதெல்லாம் செய்யறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால என்னோட சொந்தங்களாகிய உங்ககிட்ட வந்து நான் நீதி கேட்காம வேற யாருக்கிட்ட தான் போய் கேட்பேன்?
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ்.
செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு, செல்ஃபே எடுக்காத ஒரு அரண பழைய அரித்மேட்டிக் கணக்கு, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன்.
குமாரே, தோ இவராண்ட சொல்லி கேப்பாரு ஜென்டில்மேன்.
சொல்லுப்பா, நான் கேக்குறேன். ரூம் போறதெல்லாம்
அப்புறம் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம்னு கனவு காண்றாங்கல்ல, அதுவும் இந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போய் அழுவலன்ற.
வண்டி வண்டியா கொண்டாந்து குட்டுவாங்க. 1000, 2000, 3000, 4000, 5000ன்னு சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க. அப்படிதான் இத்தனை வருஷமா உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க.
இவர்தான் மானஸ்தன்.
வாங்கிக்கங்க, சந்தோஷமா வாங்கிக்கங்க, எல்லாம் உங்க பணம் தான்.
ஆளும் கட்சியை கேட்கிறேன், இந்தியாவை மிரட்டும் எக்கனாமிக் டெரரிசம் தெரியுமா உங்களுக்கு?
இதெல்லாம் உனக்கு எவன்டா எழுதி கொடுத்தா அவன் கையில கட்ட முளை.
அவங்க செவிலிய விசில ஊதி அனுப்புங்க.
நீ எப்ப அரசியலை விட்டு போக போகிறார்கள் மக்கள்?
எல்லாரும் கொஞ்சம் கை இப்படி வைங்களேன் எனக்காக. நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க.
எதுக்கு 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 அந்த வரலாம் அசிங்கமா?
கொஞ்சம் உள்ள வைங்க.
எங்க ஓட்டு எங்க உரிமை, எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட்.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்ல போற?
லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன்
சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.